Thaiveedu September இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
கல்வி ஓர் அரசியல், புலனறிவாதமும் புலப்பாட்டு நெறியும். எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி. இன்று கல்வித்துறையுடன் சம்பந்தமான மிகவும் தரமான நூல்கள் பலதையும் சந்திக்கின்றோம். மேற்படி நூல் இந்தியாவை மையப்படுத்தியும் தழுவியும் எழுதப்பட்டாலும் அகிலம் முழுக்க நிகழும் வகுப்பறை அக்கிரமங்களை அண்டவெளிக்கு கொண்டு வருவதாக உள்ளதை வாசகர்கள் நிச்சயம் உணர்ந்து கொள்வார்கள். அரசியலின் பெயரால் கல்வியும் கல்வியின் பெயரால் அரசியலும் எந்தளவு தூரம் பந்தாடப்படுகின்றது. வகுப்பறைகளில் நிகழ்த்தப்படுகின்ற அடக்கு முறைகளும் அநியாயங்களும் மேற்படி நூலின் வாயிலாக தோலுரிக்கப்படுகின்றன. ஆசிரியர்கள், அதிபர்கள், பணிப்பாளர்கள், பேராசிரியர்கள் எல்லோரும் தன் பாட்டில் இயல்பிலேயே கல்வியியலாளர்களாகவோ ஆய்வாளர்களாகவோ ஆகிவிடுவதில்லை, மாறிவிடுவதில்லை. அடிப்படையில் அகன்ற விரிந்த சமூக பார்வையும் சுய சிந்தனையும் பரந்த வாசிப்பும் தேடலும் அவை தொடர்பான பதிவும் பகிர்வும் கொண்டவர்களே காத்திரமான பணியாற்றும் கல்வியியலாளர்கள் எனும் உயர்நிலையை அடைகின்றனர். அதற்கு கல்வித்துறையினரை பொறுத்தவரை இலங்கையின் கல்வி வரலாறு, உலக கல்வி வரலாறு, கல்வி கொள்கைகள், கல்வி சீர்திருத்தங்கள், ரிஃபார்ம்ஸ், அறிக்கைகள், அவ்வப்போது வெளியிடப்படுகின்ற ரிப்போர்ட்ஸ், நீதிமன்ற தீர்ப்புகள், சட்டங்கள், சுற்றறிக்கைகள், செக்யூலர்ஸ், எதிர்ப்புகள், வாத பிரதிவாதங்கள், ஆர்கியூமெண்ட்ஸ், மாற்று கருத்துக்கள், தீர்வுகள் போன்றன தேவை. மொத்தத்தில் தொடர் இற்றைப்படுத்தல், அப்டேஷன் அவசியம். இந்த வகையில் நூலாசிரியர் பேராசிரியை வசந்தி தேவி அவர்கள் எமக்கு மிகவும் அருகில் வாழும் வசிக்கும் உயிர் துடிப்புள்ள அனுபவம் நிறைந்த ஒரு பெண் கல்வி இயலாளர் எனலாம் என்பதை நூலின் உஷ்ணமும் உரையாடலும் உடனே எமக்கு சொல்லிவிடும். தான் தொடராக ஆற்றி வந்த உரைகள், கட்டுரைகள் போன்றவற்றின் தொகுப்பே இந்நூல் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கல்வியின் மாண்பும் மகத்துவமும் மகிமையும் கடுமையாக உருச்சிதைக்கப்பட்ட, ஊதி பெருப்பிக்கப்பட்ட, விகாரமான வியாபார வணிகமயப்பட்ட வர்த்தக பண்டமாக இன்று கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் இலங்கையில் கூட பாரம்பரியமாக இருந்து வந்த கல்வி முறைகளை முறைமைகளை எல்லாம் தவிடு பொடியாக்க முனைந்த காலனிய கொடுமைகளிலிருந்து விடுதலை பெற்ற எமது சுதந்திர தேசத்தின் கல்வி இன்று தனியார் மயம், சர்வதேச பாடசாலைகள் என்ற ஆக்கிரமிப்புகளால் திசை திரும்பி கல்வியின் இலக்குகளை விட்டும் தூர விலகியுள்ளது. இது போன்றதும் இன்ன பிறவும் குறித்தான நுண்மையான ஊடுருவல்களை கல்வி புலத்திலிருந்து அகற்றி கல்வியை எல்லை தாண்டிய அரசியல் கெடுபிடிகளை விட்டும் பரிசுத்தப்படுத்த முனைகிறது இந்நூல்.
சரியாக இருபத்து ஏழு தலைப்புகள், அத்தனையும் விறுவிறுப்பும் வெதுவெதுப்பும் கொண்ட உஷ்ணமான தலைப்புகளும் உள்ளடக்கங்களும் தான். புத்தகத்தை கீழே வைக்காமல் வாசிக்க தூண்டும் அளவுக்கான விடயங்கள் நூலில் நிறையவே உள்ளன. அதிர்ச்சியும் திகிலும் தரும் திடுக்கிடும் தகவல்களும் நூலெங்கிலும் காணப்படுகின்றன. நூலை வாசிக்கும் போது தாவி தாவி செல்ல முடியாது, ஒவ்வொன்றையும் தாண்டித்தான் செல்ல வேண்டும். ஆனால் ஒவ்வொன்றையும் வெளுத்து வாங்கி தக்க ஆதாரங்களுடன் தகர்த்து விடுகிறார் நூலாசிரியர். அவ்வளவு துணிவு அவரது எழுத்துக்களுக்குள் வீரியத்துடன் நிமிர்ந்து நிற்கிறது. உண்மையில் அத்துணை தலைப்புகளுமே தனித்தனி கலந்துரையாடலுக்குரியவை. இக்கருத்துக்கள் சமூகமயப்படுத்தப்பட வேண்டும். அமுலாக்கத்துக்கு பொருத்தமான தீர்வுகளாக இவை அமைய வேண்டும். சமூகம் அவற்றை ஏற்று அங்கீகரிக்க தயாராக இருக்க வேண்டும். கல்வி யாரால் யாருக்கு, சக்தி பிறக்கும் கல்வி, காற்றில் பறக்கும் கல்வி எனும் வரிசை கல்வி கொள்கையை அதன் இலக்குகளை நோக்கி எம்மை அழைத்து செல்கின்றது. அடுத்து த்ரீ எச் சிந்தனையை, நைதலின் முறைமையை முன்வைத்த காந்திய கல்வி பார்வை எம்மை ஏற்கின்றது. அது சாத்தியமா அசாத்தியமா என்பது உரையாடப்படுகிறது. அதே நேரம் தாய்மொழியின் தனித்துவங்களை நிராகரித்து வேறு ஒரு மொழியில் கல்வியை புகுத்தலாமா எனும் தலைப்பு அலசப்படுகிறது. செயல் வழிக்கற்றல், திட்டமிடாமையின் விபரீதம், வகுப்பறை வன்முறைகள், வயலன்ஸ், துவேஷம் மிக்க கல்வி வரலாறு, மாணவர் ஜனநாயகம் என்று நீண்டு செல்லும் தலைப்புகளை நோக்கின் குழந்தை கல்வி சிந்தனையாளர்கள் ரூசோ, பெஸ்டலோசி, மொண்டசூரி அம்மையார் போன்றோரின் கல்வி சிந்தனைகளின் முகிழ்ப்பை அவதானிக்கலாம். இப்படி இப்படியாக அனைத்துமே அவதானம் செலுத்த வேண்டிய தலைப்புகள். நீங்களும் நூலை வாங்கி வாசித்து படித்து சுவைத்து பாருங்கள். ஒரு காலத்தில் கல்வி தடுக்கப்பட்டிருந்த நிலையில் கல்வி திறந்து விடப்பட்டிருக்கும் நிலை இப்போது தோன்றியுள்ளது. கல்வித்துறையில் நிகழும் அநீதத்தை தகர்க்கும் வீர உணர்வு நூலாசிரியரிடம் தெரிக்கிறது. அதே நேரம் மனித நேயமும் உள்ளூர வெளிப்படுகிறதை அறியலாம். மாபெரும் சக்தி வாய்ந்த ஒரு பிடி விதிகளை எங்கள் சிறிய கரங்களில் எடுத்து இந்திய உபகண்டத்தின் மேல் வீசியுள்ளோம். அவை எங்கு விழுந்தாலும் முளைக்கும் என்று கவித்துவமாகச் சொல்வது எமக்கும் உணர்வூட்டுகிறது. இது எல்லா நாட்டுக்கும் பொருந்தக்கூடியதாக உள்ளமையும் விசேட அம்சமாகும். அதே நேரம் கடந்த கால கோவிட் பெருந்தொற்று கல்வி முறைமையை பாருங்கள். இணைய வழியில் இணைந்து கொள்வதால் லொகொன் இயல்பான உலகை விட்டும் லொகோஃப் துண்டித்து கொண்டு போலியான உலகுடன் இணைந்து விடுகின்றன. அதே நேரம் வணிகமயப்பட்ட உலகில் உயர்கல்வி நிறுவனங்கள் தம்மை சுற்றிலும் பெரும் மதிச்சுவர்களை எழுப்பி வெளியுலகை பார்ப்பதற்கு தடைகளை எழுப்பியுள்ளது. வெளியுலகை பார்க்க எந்த சாளரங்களும் அங்கு இல்லை. அவர்களது பார்வை கூடாகவே உலகை காண வேண்டும் அங்கு.
துயரத்தை கோபமாக உருமாற்றும் எத்தனையோ சம்பவங்களை, அசம்பாவிதங்களை நூலாசிரியர் அடுக்கடுக்காக முன்வைக்கிறார். ரோஹித் வெமுலாவின் மரணம் குறித்து பேசும் கடைசி கட்டுரை இந்து மதம் கொடூரங்களின் உறைவிடம் என்ற அம்பேத்கர் கூற்றை மீளவும் நினைவூட்டுகிறது. சாதிய முதலாளிய கூட்டு அடக்குமுறைகளை எதிர்த்து தனது கோபத்தை கொப்பளித்து கொதிப்பை அடக்கிக் கொள்கிறார் நூலாசிரியர். அவசியமான கோபமாக அவிந்து கிடக்காத அனல் பறக்கும் கோபம் இது. நியாயமான கோபம். பாடசாலைகளில் நிகழும் பாலியல் வக்கிரங்களை படம் பிடித்து காட்டும் அநேக சம்பவங்கள் உள்ளன. கல்வி நிலையங்களின் காயம இருள் எனும் தலைப்பில் இதனை வாசிக்கலாம். நீலவானில் எப்படி கார் முகில்கள் சூழ்ந்து இருள் கவிழ்ந்து இடியும் மின்னலும் வந்து கனமழையாக பொழிந்து விடுவது போல ஆபத்துக்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பாலியல் வன்முறையாக வெளிப்படுகிறது இங்கு. பெற்றோர்கள் உஷாராக வேண்டிய இடம் இதுதான். உச்சி மீது வானில் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே, அச்சம் தவிர ஆண்மை தவறில் பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்றெல்லாம் அடித்துச் சொன்னான் பாரதி. மேற்படை நிகழ்வுகளை கடக்கையில் இவைதான் எமக்கு நினைவு வரும். மொத்தத்தில் இந்த நூல் எங்கள் அறிவு கண்களை அகல நிச்சயம் திறந்துவிடும். இலங்கை சூழலுக்கும் தற்கால போக்குடனும் ஒப்பிட்டு இணைத்து பார்க்கலாம். நூல் முழுக்க முழுக்க கல்வி தளத்தை உசுப்பி எடுத்து புரட்டி போட்டுவிடும் புரட்சிகரமான கொதிப்பான உரையாடல்களுக்கு எம்மை இட்டுச் செல்கின்றது. வகை தொகையற்ற வகையில் வன்முறைகளை கட்டவிழ்க்கும் சக்திகள் வகுப்பறைகளை ஆட்டி படைத்து அதிகார துஷ்பிரயோகத்தால் அதிர வைக்கும் சக்திகள் மீதான பார்வையை எமக்குள் ஏற்படுத்தி எம் உணர்வுகளை தட்டி எழுப்பி விடுகிறது. உரிமை குரல் எழுப்ப அழைப்பு விடுக்கிறது. பேதங்கள், பேதமைகள், போதாமைகள், பாகுபாடுகள், ஒடுக்கு முறைகள், ஒதுக்கி வைப்புகள், ஓரங்கட்டல்கள், அதிகார ஏற்றத்தாழ்வுகள் போன்றவற்றால் சிக்கி தவித்து மூச்சு திணறி சாகத் துடிக்கும் கல்விக்கு உயிர் பிச்சை கொடுக்க வேண்டியுள்ளோம். இலங்கையை பொறுத்தளவில் இத்தகைய கல்வி அரசியலை குடைந்தெடுத்து வினா தொடுக்க கடமைப்பட்டுள்ளோம். இதற்கு கூர்ந்த அவதானம், ஆழமான கல்வி இயல் வரலாற்று பின்புலம், ஆய்வு மரபு, விவாதத்திற்கும் எடுப்பதற்கான திறந்த களம் இருந்தால் இவை சாத்தியமாகும். குழந்தைகள் மென்மையானவர்கள். அவர்களை மிருதுவாக அணுகும் போதே மேன்மை நிலையை அடைவார்கள். ஆனால் இன்று புத்தகங்களை சுமந்தே பருவத்துக்கு முன் பூப்படைந்து முதுமை அடைகின்றன. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்பது பழமொழி. ஆனால் கோப்பரல் பனிஷ்மெண்ட்டுக்கு முன்னால் குழந்தைகள் வளைந்து நெளிந்து சுருண்டு போகின்றனர்.
அதே போன்று கவிக்கோ கூறுவது போல புத்தகங்களே கவனம், குழந்தைகளை கிழித்து விட வேண்டாம். ஆனால் இன்று கட்டாய கல்வி, தாய்மொழியை நிராகரித்த சர்வதேச மொழி கல்வி, தற்கால இணைய வழி கல்வி போன்றன கல்வி எனும் பெயரில் குழந்தைகளை கடுமையாக பிழிந்து சாரெடுத்து உறிஞ்சி குடிப்பதாக உள்ளமை அவர்களை உளவியல் ரீதியாக பாதிக்கின்றது. இரா நடராசன் அவர்களின் வன்முறை இல்லா வகுப்பறை நூலும் இது குறித்து பேசுகிறது. ஆக மொத்தத்தில் பேராசிரியர் வசந்தி தேவியின் சொந்த வார்த்தையில் கூறுவதானால் இந்நூல் மனிதரை மனிதர் விழுங்கும் போட்டி உலகிற்கு குழந்தைகள் பலியிடப்பட்ட வரலாறு எனலாம். நன்றி.